என்ன இருந்தாலும் என் பொண்டாட்டி என் பொண்டாட்டி தாங்க. அடாடாடாடாடா ச்சே. அதாவது தாய் இருந்தா தரணி ஆளலாம், சம்சாரம் இருந்தா சகலத்தையும் ஆளலாம்.
இந்த பழமொழி எல்லாரும் மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்களாப்பா? வாங்க வீடியோக்குள்ளே அப்படியே கண்டினியூ பண்ணுவோம்.
காலையிலே ஃபோன் பண்ணேன் சுமிக்கு, என்ன சொல்லுங்க அப்படின்னாங்க. ரொம்ப சாந்த சொரூபியா, போயிட்டு வாங்க. எப்ப நான் வந்து கோயம்புத்தூருக்கு போறேன், அதுவும் Surya கூட போறேன்ப்பா.
எவ்வளவு உத்தமர் பாருங்க. பொண்டாட்டிக்கு ஃபோன் பண்ணி இன்னார் கூட போயிட்டு வர்றப்பா அப்படின்னு சொன்னாராமா. அவர் பொண்டாட்டி வந்து போயிட்டு வாங்கன்னு சொன்னிச்சாமா. இதெல்லாம் இந்த கடவுள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கு, எதுவுமே பண்ணாமல் இருக்கே. ரெண்டு பொண்டாட்டியோட வாழ்றது தப்புன்னு கொஞ்ச நாள் பசங்களுக்கு புரிய வச்சுக்கிட்டு இருந்தா இவர் பண்ணுறதை பாருங்க.
ஏன்னா சுமியை பத்தி முதல்ல தப்பு தப்பான அபிப்பிராயத்தை என்கிட்ட திணிச்சுக்கிட்டு இருந்தா Surya. இப்ப அதுவே என்ன ஆகி போச்சுன்னா எல்லாமே சரியாகி போய் அவ நல்லவங்கிறது மக்கள் முன்னால கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்குது.
யோ அறிவு கட்ட கூமுட்டை, உன் பொண்டாட்டி நல்லவன்னு உனக்கு தெரிஞ்சா போதுமையா, ஊரில் உள்ளவங்க சொல்லணும்னு அவசியமே இல்லை.
ஆரம்பிச்சிட்டா. எனக்கே நல்லா தெரியுது. இன்னைக்கு கூட சரிதான், நீ சுமிட்ட திட்டு வாங்காம உன் பப்புவை போய் விட்டுட்டு வா பாத்துருவோம் அப்படின்டா. நான் சொன்னேன், Sumi பழைய Sumi கிடையாது, எப்போ வந்தாலும் சரிதான், விட்டுட்டு போங்க. நீங்க எங்க போறீங்க? வெளி வழக்கு விஷயமா தானே போறீங்க, தாராளமா போயிட்டு வாங்க.
இந்த வார்த்தையை சொன்ன உன் பொண்டாட்டி காலில் நீ விழுகணும், அப்படி இல்லைன்னா தூக்க மாட்டிக்கிட்டு தொங்கணும். ரெண்டில் ஏதாவது ஒன்று பண்ணு. இவருக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்கணும்னு தோணுது. ஆனால் பப்ளிக்காக வந்து பேசும்பொழுது மரியாதை கொடுத்து தானே ஆகணும். உண்மையிலேயே சொல்கிறேங்க, இவர் மெண்டலா இல்லை நம்மளை மெண்டலாக்குறாரா? இவர் கட்டின மனைவியை புகழ்றதுக்கு கூட இருக்கிறவங்கள எவ்வளவு கேவலப்படுத்துறாரு பாருங்க. ஆனால் அந்த கூட இருக்கிறவங்கள பாருங்களேன்.
இப்போ எந்த சேலை கட்டுறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நான் சேரீ வந்து அவ்வளவா கட்ட மாட்டேன், உங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம் ஆமாக்கா, உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமே.
என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இதெல்லாம் எடுத்து இப்படி உள்ள போட்டுருவேன். ஏன்னா நான் மறந்துடுவேன். அதனால அடுத்து வந்து ஐலைனர் போடலாம்னு எனக்கு ஒரு ஆசை. ஐ சைடு போட்டுட்டு ஐலைனர் போட்டா கொஞ்சம் கண்ணு நல்லா இருக்கும். ஆனா ரொம்ப மேக்கப் ஓவரா இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. சும்மா லைட்டா போடுங்க, ரொம்ப போடாதீங்க. தேங்காய் ரொம்ப தேய்ச்சிடாதீங்க, ரொம்ப தேய்ச்சிடாதீங்க.
மேக்கப்பு போடையில் ரொம்ப தேய்ச்சிடாதீங்க, ரொம்ப தேய்ச்சிடாதீங்கன்னு சொல்கிறாங்க.
இது பண்ணணும் அப்படின்னா உங்க அண்ணன் வந்தோன்னா சேலை கட்டி ஜாக்கெட் போடணும்.
அக்கா இருங்க இருங்க, என் காதில் ஏதோ தப்பாக விழுகுது, இன்னொரு தடவை சொல்லுங்கள்.
அப்படின்னா உங்க அண்ணன் வந்தோன்னா சேலை கட்டி ஜாக்கெட் போடுப்பானா ஒரே ஒரு செகண்ட் தான் என்ன பொறுத்த.
உண்மையை சொல்றேன், Sumi குணம் உயர்ந்த குணம் தான். Surya குணம் அது ஒரு குரங்கு புத்தி.
அப்படின்னா உங்க அண்ணன் வந்தோன்னா சேலை கட்டி ஜாக்கெட் போடுப்பானா ஒரே ஒரு செகண்ட் தான் என்ன பொறுத்த.
சேலை கட்டுறதுக்கு வந்து ரொம்ப டைம்லாம் நான் எடுக்க மாட்டேன். இந்த மேக்கப் தான். அப்படியே பூ மட்டும் பின்னாடி வச்சிருவேன். வச்சுட்டு அப்படியே கிளம்பி அப்படியே.
அப்படியே கிளம்பி அப்படியே போய் ட்ரெயினில் விழுந்து செத்துருக்கா.